வணக்கம். தேனி ஆண்டிப்பட்டியில் ஆகஸ்ட் 12 2024 உலக யானைகள் தினத்தை முன்னிட்டு காலை 9:30 மணியளவில் ஆண்டிப்பட்டி வனச்சரகம் சார்பாக யானைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை மதிப்பிற்குரிய தேனி மாவட்ட வன அலுவலர் திரு ஜே.ஆர். சமர்த்தா அவர்கள் ஆண்டிப்பட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் சுமார் 500 மாணவர்கள் கலந்து கொண்டனர். மாணவர்கள் அனைவரும் யானை முகம் பொருந்திய மாஸ்க் அணிந்து பேரணி சென்றனர். மேலும் உலக யானைகள் தினத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. கட்டுரை, ஓவியம் மற்றும் வினாடி வினா. 6 முதல் 8 வகுப்பு வரை ஒரு பிரிவு, 9 முதல் 10 வகுப்பு வரை ஒரு பிரிவு, 11 முதல் 12 வகுப்பு வரை ஒரு பிரிவு. இப்படி மாணவர்களை மூன்று பிரிவுகளாக பிரித்து போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் உடன் கேடயத்தை மாவட்ட வன அலுவலர் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியை ஆண்டிப்பட்டி வனச்சரக அலுவலர் த. அருள்குமார் ஏற்பாடு செய்து முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமாசிரியர் திரு ரெங்கராஜன் மற்றும் ஆசிரியர்கள், வனப்பணியாளர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.